ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இலவச விமான நிலைய பயிற்சி வந்து குறிப்பிட்ட சில மாணவர்களுக்கு வந்து வழங்க இருக்கிறாங்க அரசாங்கம். ஸோ இந்த ஸ்கீம் யாருக்கு எலிஜிபிலிட்டின்னு பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டி மாணவருக்கு வந்து இந்த ஸ்கீம் வந்து எலிஜிபிலிட்டி. இந்த ஸ்கீமை நீங்கள் எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா தாட்கோ www.taadco.com தாட்கோட அஃபிஷியல் வெப்சைட்லேருந்து இந்த பயிற்சிக்கான அப்ளிகேஷன் லிங்கை வந்துட்டு வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதற்கான எலிஜிபிலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா மினிமம் 10th and 12th qualification ஆன எஸ்சி எஸ்டி மாணவர்கள் வந்து இந்த ஸ்கீம்ல நீங்கள் பயனடையலாம். இந்த ஸ்கீம் மூலியமா உங்களுக்கு எந்த மாதிரியான வேலை வாய்ப்புகள் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா விமான நிலையத்துக்குள்ள டிக்கெட் கொடுக்கறது வேலை, அட்மினிஸ்ட்ரேஷன், சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ், இந்த மாதிரி விமான நிலையத்திற்குள்ளான வேலைகள் வந்து ஒரு 10க்கும் மேற்பட்ட வேலைகள் வந்து உங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்க போறாங்க. இந்த ட்ரைனிங்கான கால அவகாசம் பார்த்தீங்கன்னா 6 மந்த்து. இந்த 6 மந்த்ல வந்துட்டு உங்களுக்கு கவர்மெண்டோட சர்டிபிகேட்டோட ஃப்ரீ அகாமடேஷன் ஃபுட்டோட உங்களுக்கு வந்துட்டு இந்த ஸ்கீமை வந்து உங்களுக்கு கொடுக்க போறாங்க. ஸோ இந்த ஸ்கீம்ல நீங்க யார் யாரெல்லாம் கலந்துக்க போறீங்களோ இந்த வெப்சைட்ல போய் நீங்க பதிஞ்சுக்குங்க. ஸோ இந்த ஸ்கீமை நீங்க முடிச்சதுக்கு அப்புறம் கவர்மெண்டே உங்களுக்கு வந்துட்டு செலெக்ஷன், அதாவது குறிப்பிட்ட நபர்களுக்கு வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி வந்து வழங்க இருக்கிறாங்க. ஸோ இந்த ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டினால பிரைவேட் ஏர்வேஸ்ல வந்துட்டு ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டு ஏர்வேஸ்ல வந்துட்டு ஸ்பைஸ் ஜெட்டு, இண்டிகோ, இந்த மாதிரி பிரைவேட் ஜெட் ஏர்வேஸ்ல வந்துட்டு உங்களுக்கு வந்து வேலைக்கு வாய்ப்பு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு. ஸோ இதை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். மாத ஊதியம் பார்த்தீங்கன்னா குறைந்தது 25,000 முதல் 50,000 வரை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ மாணவர்கள் வந்து தவறாமல் இந்த வாய்ப்பை நான் வந்து நீங்கள் பயன்படுத்திக்கிறணும். ஸோ இந்த மாதிரியான தகவல் உள்ள வீடியோவை தெரிஞ்சுக்கிறது நம்ம சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. முக்கியமாக சேனலை லைக் பண்ணிக்கோங்க.